மீனராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதே ஒரு பெரிய விசேஷங்க. ஜென்ம சனி ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். அந்த சனியையே திருத்தக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு இருக்குது. ஏன்னா கு சனி இருக்கிறது உங்கள் ராசியில் எதிரியோட வீட்டில். ஆனால் அந்த எதிரியான குரு உச்சமாக இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உடம்புல இருந்த அசதி, உடம்புல இருந்த வியாதி பறந்தோடும் சூழ்நிலை, அடுத்தவங்க கிட்ட தப்பாவே பேசிட்டு இருக்கீங்க, குருட்டு தைரியத்தில் நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் அடுத்தவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி உங்களுக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது. அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்காரு குருவின் பார்வையில். அதனால திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் it is not the right time for marriage. Only after June two thousand twenty six திருமணம் எடுக்கலாம், முன்னெடுக்கலாம். இப்போ எடுத்தால் பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி வெகு நாட்களாக மனவேற்றுமை காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்கு ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய சுய முயற்சி தான் அதுக்கு காரணமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், வியாபாரத்தில் தன லாபம் ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்கள் வீட்டில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுற வயசில் ஒரு ஒம்பது வயசு பத்து வயசில் பொன் குழந்தை இருந்ததுன்னா அந்த பொன் குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு பூ பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கணும். அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம். உடன்பிறப்புகள் உங்களுக்கு பக்க பலமாக செயல்படுவார்கள். இதில் மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்காரே, அதனால் எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமான்னு கேட்டால் இளைய சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் ஒரு சிறு தடுமாற்றம் இருக்கும். அது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கு நவம்பர் ரெண்டு சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். அதனால் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியான சூரியன் நீச்சமாக இருக்காரே, அதனால் ஏதாவது பாதிப்பு வருமான்னு கேட்டால் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு தொந்தரவுகளற்ற வாழ்க்கை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் குழந்தைகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் பதவி உயர்வை கொடுத்து இடமாற்றத்தையும் பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். வேலை விஷயமா எடுத்த முயற்சி எடுத்த முயற்சியில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் உங்களுக்கு மீனராசிக்கு சாதகமான நாட்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதுக்கப்புறம் பத்தாம் தேதி மதியம் ஒரு மணி முதல் பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி மதியம் மூன்று மணி வரை. அதன் பிறகு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அது வரைக்கும் உங்களுக்கு அனுகூலத்தையும் வெற்றியைகளையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத ரிசல்ட்டை தரக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் எது நீங்கள் ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க, அந்த விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கறது என்ன, சக்ஸஸ் ஆகும்ட்டு. ஆனால் எதிர்பார்க்காத விஷயம் அது வந்து கிராண்ட் சக்ஸஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் பார்த்தேன்னா நீங்கள் ஃபெயிலியர் ஆகும்னு நினைப்பீங்க, சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறது ஃபெயிலியர் ஆகும். அதனால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுமான்னு கேட்டால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதில் வந்து மனசில் தடுமாற்றத்தையும் அபவாத பெயரையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தா நவம்பர் பதினேழாம் தேதி மதியம் மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நவம்பர் இருபதாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினான்கு நிமிடம் வரை. குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் உங்களுடைய வியாபாரத்தில் அனாவசியமான அபவாதம் ஏற்படும். அந்த நாட்களில் மனசுல சலனம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா ச சந்திரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இதனால் உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யாத தப்பை புதி சுமக்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறதுனால வருமான அதிகரிப்பு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், குடும்பத்தில் குழந்தை பாக்கிய வம்சவிருத்தி ஏற்படுதல், குடும்பத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில், அதாவது உங்கள் கூட பிறந்த பங்காளிகள் வீட்டில் கூட உங்களால் ஒரு சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த பயம், நீங்கள் பார்த்த பயம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் உங்களுக்கு இதுவரை பார்க்காத லாபத்தை பெருக்கும் யோக யோசனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி நண்பர்களுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருப்பார். பாதகாதிபதி அஷ்டமாதிபதி நீச்சமாக இருக்கிறது. எதிரிகள் மறைந்து போகும் சூழ்நிலை ஏற்படும். உங்களை மிரட்டிட்டு இருந்தவங்க, உங்களை வந்து அவமானப்படுத்தினவங்கள்லாம் விலகி செல்லும் சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கே அவங்களுடைய தகுதியை குறைத்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த வாழ்க்கை துணை, உங்களுடைய வாழ்க்கை துணை, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, புரோக்கர்ஸாக இருக்கிறவங்க, ரீ real estate brokers, construction business பண்ணுறவங்களுக்கெல்லாம் வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய படிப்பின் ஆற்றல் வெளிப்பாடின் காரணமாக உங்கள் குடும்ப கௌரவத்தை உயர்த்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மீன ராசியில் பிறந்தவங்க செஸ்ஸில் விளையாட்ட விளையாடுறவங்கள indoor games, chess, carrom board, squash இந்த மாதிரி விளையாட்டு வீரர்களாக இருந்தால் உங்களுக்கு பெரிய மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுடைய கௌரவம் உலக அளவில், சர்வதேச அளவில் பெரு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பாட்டு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவங்க, தொண்டை சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர், பாட்டு பாடுறவங்க, கச்சேரி பா பண்ணுறவங்க, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் மரியாதை உயர்வு ஏற்பட்டு அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதில் நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு பிரம்ம பிரயத்தனப்படணும் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு இருக்குது. அதாவது ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும், ஆனால் அந்த குழப்பத்துக்கு உண்டான தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதி நடக்கும் கிடைக்கும் அப்படின்னா, முடிஞ்சவங்க மீனராசியில் பிறந்தவங்க யாருக்கெல்லாம் முடியறதோ, தேப்பெருமாநல்லூர்னு ஒரு கிராமம் இருக்குது, ஒரு ஊர் இருக்குது கும்பகோணம் சைடில், தஞ்சாவூர் சைடில். அந்த தேப்பெருமாநல்லூரில் சூலினி துர்கான்ட்டு ஒரு அம்பாள் இருக்கா, அவளுடைய சன்னிதானத்துக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சூலினி துர்கா ஹோமம் எங்கேயாவது பண்ணுறாங்கன்னா அதில் கலந்துக்கோங்க. அதுவும் இல்லையா அப்படின்னா துர்கா சப்தஸ்லோகி அல்லது துர்கா சூக்தம். இந்த துர்கா சூக்தம்ங்கிறது வந்து வேத மந்திரம். துர்கா சூக்தத்தை தெரிஞ்சவங்க சொல்லிட்டு வாங்க. அதை வீட்டில் பாராயணம் பண்ணுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொல்லைகளும் விலகும் சூழ்நிலை ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக, எதிரிகளற்ற வாழ்க்கை அமைகின்ற மாதமாக அமைந்திடும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.